வணக்கம். நான் ஈஸ்வரன் சாம்பவர், ஆதி தமிழ்குடி சாம்பவர் கூட்டமைப்பு, திராவிட முன்னேற்ற கழகம், Chennai பல்லாவரம் திமுகவின் mla karunanithi அவர்களுடைய மகன் மருமகள் வீட்டில் பணி செய்த பணிப்பெண் சகோதரி ரேகா அவர்களை பணி அழுத்தம் கொடுத்து பணி சரியில்லை என்ற காரணத்திற்காகவும் அவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்து சீரழித்திருக்கின்றார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், உன்னுடைய உடைகளை களைந்துவிட்டு நிர்வாணமாக தெருவில் வீதியில் இறக்கி விடுவேன், என்னை யார் கேட்பார்? அதாவது திமுக கட்சியின் எம்எல்ஏ என்றால் பெண் சுதந்திரம் பேசக்கூடிய திமுக கட்சியின் எம்எல்ஏ வீடு என்றால் எவனும் பேச முடியாது. ஏனால் நாங்கள் வெளியில் பெண்களுக்காக சுதந்திரம் போராடுகின்றோம், பெண் உரிமைக்காக போராடுகிறோம் என்று ஒரு போலி பின்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அதனால் திமுக கட்சியின் எம்எல்ஏ என்றால் எங்களை யாரும் தட்டி கேட்க முடியாது. ஏன்னா இந்த திமுக கட்சி என்றால் ஒரு ரவுடிசம் கட்சி, ஒரு ரவுடியை வைத்து கட்சி நடத்துகின்றோம். அதனால் எங்களை யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி மீறி ஏதாவது கேள்வி கேட்டால் பெண்களுக்காக நாங்கள் தான் குரல் கொடுக்கின்றோம், சம உரிமை வாங்கி தந்தோம், போராடுகின்றோம், சுயமரியாதை பெண்களுக்காக செய்கின்றோம் என்று எங்கள் கட்சி தான் போராடுகின்றது என்று ஒன்று பொய்க்கதையை அவித்து விட்டு விடுவோம் என்றெல்லாம் சொல்லி மிரட்டி இருக்கின்றார்கள். இந்த பெண்ணடிமைத்தனம் மட்டுமல்லாமல் தொழிலாளர்களை அடிமைப்படுத்தும் திமுக கட்சியை வன்மையாக ஆதி தமிழ்குடி சாம்பவர் கூட்டமைப்பின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர்களுக்கு மட்டும் எங்கள் கண்டனம் கிடையாது. 2-3 மாதங்களுக்கு முன்பு Manipur இலே நடந்த ஒரு கலவரம், அதில் பழங்குடியினர் இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தியதற்காக தமிழகத்தை சேர்ந்த ஒரு எம்பி, திமுகவிடமிருந்து விடுதலை இல்லாத ஒரு கட்சி, திமுகவிடம் கொத்தடிமையாக இருக்கும் தலைவர், அவர் டெல்லியில போய் பாராளுமன்றத்திலேயே போய் குரல் கொடுத்திருக்கின்றார். தொல் Thirumavalavan அவர்கள் தனியாக ஒரு ஆர்ப்பாட்டமே செய்திருக்கின்றார் டெல்லியில். ஆனால் சொந்த மாநிலத்தில் சொந்த சமூகத்தில் ஒரு பெண்ணுக்கு அவல நிலை நடந்திருக்கின்றது, பல்லுபடாமல் பக்குவமாக ஒரு அறிக்கை விட்டிருக்கின்றார். இது கண்டிக்கத்தக்கது, அவ்வளவுதான். Manipur இலே நடந்த சம்பந்தமே இல்லாத தமிழ்நாட்டு எம்பி Manipur இல் நடந்த சம்பவத்திற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்த திமுகவின் கொத்தடிமை Thirumavalavan ஏன் சொந்த மாநிலத்தில் நடந்த சொந்த சமுதாயத்தில் நடந்த ஒரு பெண்ணுக்காக ஏன் குரல் கொடுக்கவில்லை? காரணம், திமுகவிடம் கொத்தடிமையாக இருக்கின்றார். உங்களுக்கு நீங்க Manipur ல நடக்கிற ஒரு பெண்ணுக்கு குரல் கொடுக்க தெரிஞ்ச நீங்க ஏன் இன்னைக்கு ரேகாவுக்கு குரல் கொடுக்கல? ஏன் ஒரு சின்ன ஒரு ஆர்ப்பாட்டம் கூட பண்ணல? நான் தலித்து மக்களின் விடுதலைக்காக போராடுகின்ற ஒரு தலைவன். ஆனால் திமுக ஏதாவது செஞ்சா பொத்திக்கிட்டு இருப்பேன். இங்கெல்லாம் வெளியில வந்துட்டு அடுத்த கட்சியை குறை சொல்றதுக்கு உங்களுக்கு ஏதாவது துளியாவது அருகதை இருக்கா? நீங்களே ஒரு கீழ்த்தரமான நிலையில இருந்துகிட்டு இருக்கீங்க. அவ்வளவு நீங்க சூடு Manipur ல குரல் கொடுத்த நீங்க திமுக எதிர்த்து உங்களுக்கு ஆண்மை இருந்தா கேள்வி கேளுங்களேன் பாப்போம். அதை கேள்வி கேட்க மாட்டீங்க.